சன் டிவியில் திருசெல்வம் டைரக்ஷனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஸ்டார்ட் பண்ணதா எதிர்நீச்சல் சீரியல். இந்த சீரியலில் நடிச்ச நாலு ஹீரோயின்ஸ்க்கு மக்கள் மத்தியில் நீங்காத வண்ணம் இடம் பிடிச்சாங்க. குறிப்பா ஆதி குணசேகரன் அப்படின்ற வில்லன் கேரக்டர்ல மறைந்த நடிகர் மாரி முத்து நடிச்ச விதம் சீரியலுக்கே ஒரு உயிர் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல அவரோட திடீர் மறைவு இந்த சீரியலுக்கே ரொம்ப பெரிய அதிர்ச்சி. ஸோ இவர் எடுத்த வேலை ராமமூர்த்தியால பூர்த்தி பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எதிர்நீச்சல் சீரியலோட ஃபர்ஸ்ட் பார்ட் முடிவுக்கு வந்துச்சு. இதுக்கப்புறம் எதிர்நீச்சல் தொடர்கிறது அப்படின்ற பேர்ல செகண்ட் பார்ட் ஆரம்பிச்சாங்க. ஆனா பேர் மட்டும் தான் தொடர்கிறது, கதையும் அதே இடத்துலயே நின்றுட்டு சுழற்சி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஜனனி கேரக்டர்ல நடிச்ச மதுமிதா விலகினதுனால அந்த ரோல்ல பார்வதி வந்தாங்க. ஆனாலும் கேரக்டர் மாற்றம், கதை மாற்றம் எதுவுமே பெரிய பாசிட்டிவ் இம்பாக்டை கொடுக்கல. ஒரு வருஷம் கடந்து ஃபர்ஸ்ட் பார்ட் கொடுத்த இம்பாக்ட் இதுல இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலத்துல சன் டிவியோட டிஆர்பியை தள்ளிக்கிட்டு போன எதிர்நீச்சல் இப்ப கதை இல்லாம தள்ளாடி ரசிகர்களோட பொறுமையை சோதிக்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. உண்மையிலே பெண்கள் முன்னேற்றம் பேசணும்னா கதையிலேயாவது பெண்களை கொஞ்சம் ஜெயிக்க விடுங்க சார், இல்லைன்னா இந்த எதிர்நீச்சல் சீரியலுக்கு சீக்கிரமா என்கார்ட் போட்டு முடிங்க சார் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க சீரியல் பாக்குற கூட்டம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.